ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலைல ஒரு பத்து மணிக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். போயிருந்தப்போ அங்கே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஆப்பிட்டாங்க. கோயிலை முடிச்சுட்டு வெளில வரும்போது அவங்க வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து அங்கே டிஃபன்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க கோயில் பக்கத்தில். அங்கே சாப்பிட்லாம் வரீங்களான்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் நைன்ட்டி நைன் பர்சன்ட் பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொன்னால் என்னமோ டயர்டான மாதிரி ஆகிடுவேன் நான். எனக்கு வந்து இல்லைங்க, நான் எட்டு மணிக்கெலாம் பழையது சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு நிஜமாவே சாப்பிட்டு தான் போனேன், அதனால் எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்கன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, பார்சல் தான் வாங்கிக்கிறேன் நில்லுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் நின்றுருந்தேன். அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும் இல்லையா பார்சல்னால், சரின்னு ஒரு பார்சல் கட்டி கொடுத்தாப்புல. இவங்க ரெண்டு பார்சல் கேட்டாங்க. சரி இன்னும் யாராவது வீட்டில் இருக்காங்க போல நினச்சி கடைசியில் என்ன பண்ணாங்க, ஒரு மசாலா தோசை என் கையில் கொடுத்து, நீங்கள் வீட்டில் போய் ஒரு மசாலா தோசை சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் சாப்பிட்டுட்டேன், என்னோட சின்னவங்க தான், இவங்க ஒரு ஐம்பது வயசு இருக்கலாம், சாப்பிட்டுட்டேன்னு சொல்லி, இல்லை இல்லை நான் எட்டு மணிக்கு சாப்பிட்டேன்றீங்க, இந்நேரம் செரிச்சிருக்குன்னு சொன்னாங்க. சரி எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் பொண்ணு காலைல டிஃபன் சாப்பிடல அது வரைக்கும். நான் கேட்டேன் சாப்பிட்றியான்னு கேட்டோன்னே, ஏது மசாலா தோசைன்னு. நான் வாங்க மாட்டேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அது யார் வாங்கினதுன்னு கேட்டால், என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவள் ஓப்பன் பண்ணி ஆசையாக பிரித்தா. பிரித்து பார்த்தா சட்னிக்குள்ளே ஒரு பெரிய ஈ கிடந்தது. அந்த சட்னிக்குள்ளே ஈன்னா தூக்கி போட்டுட்டு சட்னியை தூக்கி போட்டு மிளகா தொட்டு சாப்பிட்லான்னு அந்த ஒரு தோசையை நாங்கள் ஆளுக்கு பாதி சாப்பிட்டோம். ஏன்னா அவள் ரொம்ப சாப்பிட மாட்டாள், ஆஃப் தோசை சாப்பிட்டு வச்சுட்டா. இதில் என்னென்னா, இப்போ வந்து டிவிலலாம் காட்டுறாங்க, இது மாதிரி ஹோட்டலில் ஈ புழு நின்றுது, இது நின்றுது, ஹோட்டலில் சாப்பாடு எப்படி அசுத்தமாக சமைக்கிறாங்க, எப்படிலாம் சர்வ் பண்ணுறாங்க, நான்வெஜ்ஜெல்லாம் எப்படி கெட்டு போனதெல்லாம் சமைச்சி போடுறாங்க அப்படின்றலாம் காட்டுறாங்க. இருந்தால் கூட அந்த ஹோட்டலு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் பார்த்தோன்னே பொம்பளை ஆம்பளை எல்லாருமே ரொம்ப டெம்ட் ஆயிடுறாங்க. அவ்வளோ இரிட்டேஷனாக இருக்குங்க. அது மாதிரிலாம் நெய்யை பார்த்ததுலேருந்து அந்த பாதி தோசை சாப்பிட்டது என்னமோ தெரியல, எனக்கு அப்படியே வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது. அதை பார்த்ததுனாலையா இல்லாட்டி தோசையே சரியில்லையா தெரியல எனக்கு. அதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்க மோர் சாதமும் நம்ம வீட்டில் இருக்க ஒரு ரசம் சாதமுமே ஆயிரம் ஹோட்டலில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றதோட அமிர்தமான சமையல் தான் அதுன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.